இன்றைய நாகரீக வாழ்க்கை முறையில் ஃப்ரிட்ஜ், மைக்ரோவேவ் அவன் போன்ற நவீன மின்னணு சாதனங்கள் தவிர்க்க முடியாதவை ஆகிவிட்டன. விளைவு, தேவையான போது சமைத்து சாப்பிட்டது போய் தேவைக்கு அதிகமாகவே உணவை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்கிறோம். அதை விரும்பும் போது மீண்டும் மைக்ரோவேவ் அவனிலோ அடுப்பிலோ வைத்து சூடுபடுத்தி சாப்பிடுவது வழக்கமாகிவிட்டது. எப்போதும் சூடாக சாப்பிட வேண்டும் என்ற விருப்பமும் அப்படி சாப்பிட்டால்தான் ஆரோக்கியம் என்ற தவறான எண்ணமும் தான் இதற்கு காரணம். உணவுகளை இப்படி சூடுபடுத்தி சாப்பிடுவதால் அதிலுள்ள சத்துக்கள் குறைந்து போய்விடும். அதுவே உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்க கூடியதாக மாறிவிடும் என எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள். மேலும் இது ஃபுட் பாய்சனிங் தொடங்கி இதய நோய், புற்றுநோய் போன்ற பெரிய நோய்கள் வரை வழிவகுத்து உயிருக்கே உலை வைத்துவிடும் என்றும் எச்சரிக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாத எட்டு உணவுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். ஒன்று. chicken. கோழி இறைச்சியில் அதிக அளவு புரோட்டீன் உள்ளது. பொதுவாகவே புரதசத்து நிறைந்த உணவு செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். சிக்கனை சூடுபடுத்தும் போது இதன் புரதச்சத்து மேலும் அதிகரிக்கும். அதையே இரண்டாவது முறை சூடு செய்து சாப்பிட்டால் அதுவே ஃபுட் பாய்சனாக மாற காரணமாக அமைந்துவிடும். எனவே இதை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. ஒரு முறை வறுத்த இறைச்சியை மீண்டும் சூடாக சாப்பிட வேண்டும் என்றால் சாண்ட்விச்சாக செய்து சாப்பிடலாம். இரண்டு. கீரை. கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து மற்றும் நைட்ரேட் உள்ளன. இதில் இருக்கும் நைட்ரேட் சூடுபடுத்தும் போது நைட்ரேட்டாக மாறும். இது புற்றுநோயை உண்டாக்கும் பண்பு கொண்டது. கீரை உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகள் உண்டாகும். குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே கீரையை சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்கவும். மூன்று. முட்டை. முட்டை அதிக புரோட்டீன் நிறைந்த உணவு. நன்றாக வேக வைத்த அல்லது வறுத்த முட்டையை மீண்டும் சூடுபடுத்தினால் அது விஷமாக மாறும். இது செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்று கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே முட்டையை எக்காரணம் கொண்டும் ஒரு முறைக்கு மேல் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. நான்கு. காளான். காளானை சமைத்து அப்போதே சாப்பிடுவது நல்லது. காளானிலும் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதை இரண்டாம் முறை சூடுபடுத்தும் போது அது விஷமாக மாறி செரிமான கோளாறுகள், வயிற்று உபாதைகளை உண்டாக்கும். ஐந்து. சாப்பாடு. அரிசி நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு உணவுப் பொருள். சாதத்தை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் அதில் நச்சுத்தன்மை அதிகரித்து ஃபுட் பாய்சனாக மாறிவிடும். ஆறு. உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை ஒருமுறை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு தேவைப்படும் போது சாப்பிடும் பழக்கம் பலருக்கு உண்டு. அப்படி செய்யும் போது சமைத்த உருளைக்கிழங்கில் உள்ள பாக்டீரியாக்கள் அதிலேயே தங்கிவிட வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நச்சுத்தன்மை உள்ளதாக மாறிவிடும். வாந்தி, குமட்டல், உடல்நல பாதிப்பு எல்லாம் ஏற்படும். ஏழு. சமையல் எண்ணெய். எந்த வகை சமையல் எண்ணெயாக இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப சூடுபடுத்தி பயன்படுத்தக்கூடாது. அந்த எண்ணெயின் அடர்த்தி அதிகரித்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். இது புற்றுநோய், இதய நோய்கள் ஏற்பட காரணமாகவும் அமையும். கடைசியாக beetroot. பீட்ரூட்டும் கீரை வகைகளைப் போல நிறைய நைட்ரேட்ஸை உள்ளடக்கியது. அதனால் பீட்ரூட்டையும் மீண்டும் சூடு செய்து பயன்படுத்தக்கூடாது.
மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.